தலைமையால் கொடுக்கப்பட்ட பணியை என்னை பொறுத்தவரையில் அவர் 70% சரியாக கொண்டு சென்றிருக்கிறார். ஏனென்றால் அந்த தலைமையால் அந்த பணி கொடுக்கும் போது நானும் அருகில் நின்றவர். அவருக்கு சொல்லப்பட்ட விடயத்தை கொண்டு எடுத்திருக்கிறார். எல்லாரும் சொல்வார்கள், இவர் என்ன அரட்டி கொண்டிருக்கிறார், இவர் என்ன கலட்டி கொண்டிருக்கிறார். அப்படியே அந்த விடயத்தை அந்த நீங்கள் இப்படித்தான் செய்ய வேணும் என்று சொன்ன போது ஒரு சிரிப்போடு அந்த தலைமையை சிரித்து போட்டு சொல்லி, இவர் எப்பவுமே வன்முறையை விரும்புகிறார், இவருக்கு வன்முறையெல்லாம் பிடிக்காது. அதனால அந்த தலைமை சொல்லி சிரிக்குது, உங்களுக்கு வன்முறை புரியாது, அது எனக்கு தெரியும், அதனாலதான் நான் உங்களுக்கு இந்த பணியை தாரேன். என்ன பணி என்று சொன்னால், நான் இந்தியாவில் ஒரு பக்கம் யுத்தம் செய்து கொண்டிருக்கிறேன், நீங்கள் இந்தியாவில் ஒரு பக்கத்தால் அரசியலை செய்யும், அரசியலை செய்து நீங்கள் அந்த மக்களுக்குரிய இலக்கை அடைஞ்சு சுய நிர்ணய உரிமையை நீங்க பெற்றுட்டே இருந்தவுடனே நான் இங்கே இதை பிரேக் பண்றேன், அப்புறம் எனக்கு யுத்தம் தேவை. அப்ப இதை சொல்ற அப்படி என்றாலுமே நான் சரியான முறையில் நகரத்துக்கு என்ன செய்ய போறேன்? அது சில இடங்களில் சொல்லியிருக்கேன், எனக்கு இது தொடர்பில்லை, அது காரணம் வேறு, தொடர்பில் பண்ணி போட்டாங்க. ஒரு சரியான ஒரு நல்ல ஒரு கூட்டுக்குள்ள ஒரு குள்ளநேரி பூந்த மாதிரி தான் சிலர் பூந்தது, பூந்த அந்த கூட்டை சிதறி போட்டாங்க. அவர் தன்னுடைய கடைசி வரைக்கும் தன்னுடைய பயணத்தை சரியாக தான் செய்வார். அது இந்த கலைஞருக்கு தெரியாது. இப்ப தெரிஞ்சவங்களுக்கு ஒவ்வொரு செய்திகள் கேட்கக்குள்ள நெஞ்சு இடிக்கும். இப்ப சில விஷயங்களை நான் உங்களுக்கு நாசுக்கா சொல்லணும்னா, ஒரு ரெண்டு பேருக்குள்ளே உறங்கும் உண்மைகள், இது ஊர் உலகம் அறிந்திராத உறவின் தன்மைகள். அந்த ஒரு சிலருக்கு தான் அந்த உறவு இருக்கு, அந்த சில உண்மைகள் இருக்கு. சில உண்மைகளை பேசினாலே பிரச்சனை, சில உண்மைகளை பேசினால் கடும் சிக்கல். எனவே மறைந்த சம்பந்தன் ஐயாவை பொறுத்த வரைக்கும் அவர் உண்மையிலே ஒரு அற்புதமான மனிதர். எனக்கு நீண்ட கால அரசியல் வரலாறு தெரியாது. 2009க்கும் மேற்பட்ட அந்த ஆண்டுக்கு உட்பட்ட வரலாறுகள் 2003, 2004 இப்ப அரியந்திரனையும் சென்ற கராக்கி அண்ணையும் ஒன்றா வந்து என்னுடைய இடத்துல நின்றவர்கள். ஆனால் அவர் கூட மறந்துட்டார், அவருக்கு என்ன தெரியாது. ஏன்னா ஒரு கால மாற்றம். அதுபோல அங்கு கொடுக்கப்பட்ட பணியை நான் அன்று அந்த இடத்தில் நின்று அறிந்த வரைக்கும், அண்ணன் நீங்க இதை செய்யுங்க, நான் அதை செய்வேன் என்று சொல்லிவிட்டு அந்த தலைமையால் வழங்கப்பட்ட பணியில் இருந்து அவர் விலகவே இல்லை. அவருடைய தன்னுடைய பணியை செய்து கொண்டா இருந்தவர். நான் சொன்னது போல அவருக்கு இந்த துவக்கி சூடுகள் எல்லாம் பிடிக்காது. அவர் வந்து அமைதியான போக்கு. அப்ப நீங்கள் என்ன அமைதியாக போய் உங்களுடைய அன்பை காட்டி, உங்களுடைய நட்பை காட்டி, உங்களுடைய உறவை காட்டி மக்களுக்கு பெற வேண்டியதை பெறுங்க. இப்ப நான் இங்க நின்று என்ன செய்யறேன்னா ஒன்றும் செய்யல, எனக்கு தெரிய தூக்கி தந்துட்டாங்க, நீங்க இதை செய்யணும்.
என்ன போல இன்னொருத்தன் தூக்கிடக்கூடாது, அதை நீங்க விட்டுறக்கூடாது. அதுக்குத்தான் நான் உங்களை கூட்டமா விடுறேன். நீங்க கூட்டமா போயே அதை பார்க்கணும். ஏன்னா ஒருத்தர் சாதிக்க முடியாது, அதை தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். ஒருத்தர் எதையும் சாதிக்க முடியாது, ஒரு கூட்டமா இருந்தால் சாதிக்கலாம். அதுக்காகத்தான் இந்த தேசிய கூட்டமைப்பு உருவாக்கணும். தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கி சொல்லப்பட்ட விடயம் மக்களின் விடிவு. இப்ப உண்மையிலே சுதந்திரம் இல்லை. சுதந்திரம் என்றது ஒரு ஐஸ்கிரீம் போல, அது நமக்கு தெரியாது. குழந்தை பிள்ளை இறக்கிறது இந்த ரோட்டால ஒரு ஐஸ்கிரீம் வாங்க அம்மா ஒரு ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் கத்த பிள்ளை வருத்தம் பேசாம இருந்து விட்டு ஒரு நாளைக்கு வாங்கி கொடுக்கும். குடிச்சு டேஸ்ட்டை கண்டுட்டு அடுத்த நாள் போகவே ஐஸ்கிரீம் வாங்கி மறந்து போவாங்க. முன்னுக்கு எனக்கு வாங்கித்தா அவ்வளவு டேஸ்டா இருந்தா இந்த சுதந்திரம். இந்த சுதந்திரம் என்றது பெற்றால்தான் அதில் தன்மை தெரியும். இப்ப நம்மளை பொறுத்தளவு வடக்கு கிழக்கு நாம் பெறல, நமக்கு தரவு தயாரா இல்லை. இப்ப சம்பந்தனையோட நினைவுரைகளை பார்த்தால் ஜனாதிபதி உரையாற்ற சம்பந்தனையை நீண்ட காலமாக மக்களுக்காக போராடினார், கஷ்டப்பட்டார். ஏனைய அமைச்சர்களை பார்த்தால் மக்களுக்காகவே நின்று மடிந்தார், எவ்வளவு சொன்னார், அவர் இப்படி அற்புதமான எல்லாம் அற்புதம் தான். அவர் சொன்னதை இனியாவது வந்து செய்தா பரவாயில்லை. இப்ப நான் சொல்ற விட என்னன்னா, சரி சம்பந்தனையா இவ்வளவு நீண்ட காலமாக பயணத்தை இழுத்து கொண்டு போனார், அவருக்கும் ஒரு தாற்பயம் இருக்கு. அவருக்கு கொடுக்கப்பட்ட பணியிலிருந்து அவர் விலத்தர். இந்த கனவே கதை வைப்பாங்க, அவைக்கு இது தெரியுமா அது தெரியும் தெரிஞ்சது. நாங்கள் 2-3 பேர் இருக்கிறோம், இங்கே என்ன போல கனவே இருக்கிறாங்க, நாங்கள் பொத்தி கொண்டு இருக்கிறோம், எங்களால் கதை கேட்க. இப்ப இந்த சந்தர்ப்பத்துல இந்த நினைவு கூறல்ல உண்மையை சொல்லணும். உண்மையை கதை கேட்டால் அது நினைவு கூறல் அல்ல. இப்ப மத குருமாரெல்லாம் உண்மையை சொன்னாங்க, மற்ற பேசுன எல்லாரும் உண்மையை சொன்னாங்க, நான் உண்மையை சொல்றேன். ஒருவேளை உண்மையை சொல்றதால என்ன கொண்டு வராங்க இல்லையா, அது வேற. இப்ப நான் என்னுடைய கருத்தை தெரிவிக்கிறதுக்கு நான் ஊமையாக இருக்கேன். உலகத்தில் இருந்தா ஊமையா இருந்தா இந்த ஊமையை ஆகி போடுவாங்க. எனவேதான் சம்பந்தனையா விட்டு சென்ற பணி மிக பெருமதியான பணி. நான் திரும்பவும் என்ன சொல்றேன், அந்த கூட்டம் ஒன்றாக்கும், இந்த சிறந்தி போன கூட்டம் ஒன்றாக்கும். எதை செய்யணும்னா ஒற்றுமை வரும். இது காத்தான் ஒரு பக்கம், கூத்தான் ஒரு பக்கம், மண்டைக்கும் தொண்டைக்கும் தொடர்ந்தாத கதைகள் ஒரு பக்கம், இப்படி இருந்தா பேச முடியாது. தேசியம் முடிகிறதுக்கு ஒரு டிப்ளமேட்டிக் வேணும். வேற எல்லாம் ஒன்னா நிற்கிறாங்க, வேற எல்லாம் இருக்கிறபடியா குடும்பம் என்று சொல்லி இப்ப மத குரு சொன்ன மாதிரி எல்லா மத குருமாரும் மனம் மாறணும். அவங்க பாவம், சரி வடக்கு கிழக்கு அவங்க இருக்கட்டுமே, சரி நாங்களும் போய் வாரோம் தானே, எல்லாரும் ஒன்றா தானே இருக்கிறோம், இதுல என்ன சுதந்திரம், எல்லாரும் சுதந்திரம் தானே, சரி ஒரு பதிவாக கொடுப்போம் என்ற எண்ணத்தை அந்த தோற்றத்தை உருவாக்கணும் என்றால் முதல் சிதறி நிற்கிற நீங்கள் ஒன்று சேர, ஒன்று சேர்ந்து ஒருமித்த கருத்தை நீங்க வழங்கும் போதுதான் சரியான இடத்துல போய் தட்டு. இன்றைக்கு சம்பந்தனையா அந்த ஒருவருடைய அந்த அமைதியான பேச்சும் நலிவு போக்கும் தன்மையான கதையும் இப்ப கும்பிட்டா கூட அவரை நாங்க கும்பிடணும் போல இருக்கேன். கும்பிடுற முறை அப்படி, நாங்கள் இப்படி கும்பிடுவோம், இப்படி கும்பிடுவோம், அவர் அப்படி இல்லை, இப்படி.
இப்படி கும்பிட்டார்கள் அசையல அவரு. அது அவருடைய தனி தத்துவம், தனி தன்மை. எனவே என்னை பொறுத்தவரையில் நான் ஒரு நீண்ட கால இந்த போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்ப நாங்கள் இனி என்ன செய்யணும் என்று சொன்னால், அவர் விட்டு சென்ற பணியை தொடர்வோம் தொடர்வோம் என்று கொண்டு இருக்காங்க. தொடர்பு எல்லாம் ஒண்டி சேர்ந்து, எல்லாரும் ஒண்டி சேர்ந்து ஒரு முடிவுக்கு வாங்க. ஒரு முடிவுக்கு வந்து நிச்சயமாக மக்கள் பழையபடி இந்த கூட்டம் உருவாக்குவாங்க, இந்த தேசியம் இந்த கூட்டம் உருவாக்குவாங்க. அந்த கூட்டுக்குள்ள குள்ள நெறிகளை பூரா பார்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இன்றைக்கு குள்ள நெறிகளை பூந்தபடியாக பிரச்சனை. இன்றைக்கு சிறந்து இன்றைக்கு இந்த கூட்டம் கூட எனக்கு திருப்தி இல்லை. ஏன் களுவாஞ்சிக்குடி இத்தனை பேரா இருக்கிறோம், பத்திர சங்கம் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, மக்களுக்கு எல்லாருக்கும் அறிவிக்கும் ஏன் வரல? ஒரு வெறுப்பு, இனம் தெரியாத வெறுப்பு. அந்த வெறுப்பை இல்லாம பண்ணணும். அதுக்கு ஒரே ஒரு வழி ஒற்றுமையா முக்கியம். அதைத்தான் அவர் சொல்லிட்டு போனவர். அவர் கடைசி வரைக்கும், ஒரு மனிதன் பிறந்து மரணிக்கும் வரைக்கும் ஒரு சரித்திரத்தை கொடுத்தார் என்று சொன்னால் அந்த சரித்திரத்தின் பின்னால் செல்ல வேண்டிய மக்களை இழுத்து செல்ல வேண்டும். இறுதி யுத்தமும் அப்படித்தான் இழுத்து சென்றார்கள். அன்பு வைத்தவர்கள் எங்களோடு வந்து சென்றார்கள், செத்து துளைந்தார்கள். இனி சாகிறீர்கள். ஒன்றை தெளிவாக விளங்கிக் கொள்ளணும் எல்லாரும். ஒரு உயிரை கொடுத்தாதான் உயிரை காப்பாற்றலாம். இந்த நாட்டில் நடந்த கொடிய யுத்தத்தால் சிங்களவருடைய உயிர், தமிழருடைய உயிர், ஏன் முஸ்லிம்களுடைய உயிர், ஏனைய வெளிநாட்டுவர்களுடைய உயிர் கொடுத்தவர்கள் இந்த சண்டை நின்றது. அதுதான் உயிரை கொடுத்து உயிரை காப்பாற்றுற. இந்த உயிரை கொடுத்து உயிரை காப்பாற்றுற இந்த மக்களை இன்னமும் உயிரை கொடுக்க பண்ணாம இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த கூட்டமைப்பு உண்டாகும். இந்த கூட்டமைப்பு உண்டாகும் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த நாட்டில ஜனாதிபதியும் சரி, எவரோ சரி, சிங்கள மக்களும் சரி, அவையே சொல்லுவாங்க, ஐயோ குடும்பம் அவங்களுக்கு வடகிழக்கு குடும்பம், நாங்கள் அங்கே இருப்போம், வந்து போவோம், இப்போ சந்தோஷமா தான் இருக்கிறோம், இன்னும் கொஞ்சம் கூட சந்தோஷமா இருப்போம்ன்ற அந்த நிலைப்பாட்டை உருவாக்கணும் என்று சொன்னால் இந்த கூட்டமைப்பு, அந்த தலைமையால் உருவாக்கப்பட்ட கூட்டமைப்பு சரியான முறையில உருவாகும்.